உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, அரசியல்வாதிகள் சம்பந்தமாக விவாதிக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பேச போகிற செய்திகளோட சேர்த்து சில அரசியல்களையும் சேர்த்து வச்சு பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையவே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு அடியிலையுமே அரசியல் ஒளிந்திருக்கின்றது. ஒரு தாயினுடைய வயிற்றுல கரு உருவாகுது இல்லையா, அந்த உருவாகுதல தொடங்கி அந்த கரு வளர்ச்சி அடைந்து கட்டையில் போகிற வரைக்கும் அரசியல் இருக்குது. இங்கே எல்லாமே அரசியல் தான். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போகிற செய்தி கூட சேர்த்து அரசியலையும் சேர்த்து வச்சு பேசிடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெண்டு நாளாகவே சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது. அதாவது ஐஸ்வர்யா ரகுபதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொகுப்பாளினி, ஒரு ஆகச்சிறந்த தொகுப்பாளினி, தமிழ் உச்சரிப்புகள் அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்ககிட்ட, அந்தளவுக்கு ஒரு சிறந்த ஒரு தொகுப்பாளினி. ஸோ அந்த தொகுப்பாளினி ஒரு மேடையில் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கூல் சுரேஷையும் ஒரு பத்திரிகையாளரையும் சும்மா லெஃப்ட் ரைட் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இப்போ வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அது சம்மந்தமாக தான் நம்ம கருத்துக்களை வெளிப்படுத்த போகிறோம். அது சம்மந்தமாக அதனுடைய நீட்சியாக அரசியலையும் பேச போகிறோம்.
கேட்டிருந்தாங்க, நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு. அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காத்து வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு அஞ்சு செகண்ட்ல புரிஞ்சுது. ஆனா நான் வந்து அந்த இடத்துல கோவப்படுறதா இல்ல தொகுப்பாளினியா மேடை நாகரிகம் கருதி அமைதியா பதில் சொல்றதா அப்படின்ற குழப்பத்திலேயே நான் அந்த இடத்த கடந்து போயிட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து உங்களை தேடினேன், நீங்க இல்ல. எல்லாரும் நான் உங்களை சரியா உங்களுக்கு பதில் சொன்னேனா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க. சோ இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நான் எங்க பாக்குறேன் அப்படின்னா, பல மேடைகள்ல ஒரு வெற்று விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்பவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை புடிச்சு ஜெயில உட்கார வச்சிருந்தாலோ இல்ல அந்த நடிகரோட கன்னத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ இது இங்க வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வீடியோ பார்த்தீங்களா, ரொம்ப மேலோட்டமாக பேசியிருப்பாங்க அவங்க. அதாவது யாரையும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் பேசியிருப்பாங்க. அது அவங்களுடைய நல்ல எண்ணமாக கூட இருக்கலாம். பட் நாம் கொஞ்சம் டீப்பாக வந்து பேசிடுவோம். அதாவது ஒரு மேடைங்க, அந்த மேடையில் இவங்க அப்படியே ஸ்பீச் பேசிக்கிருக்கும் பொழுது பத்திரிகையாளர் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறான். நீங்கள் போட்டிருக்கீங்களா அந்த ட்ரெஸ்ஸு, யார்? ஐஸ்வர்யா ரகுபதியை பார்த்து கேள்வி கேட்குறாப்புல அவர், அந்த பத்திரிகையாளர். நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து வெயில் காலத்துக்கு போட்டிருக்கீங்களா, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்காப்புல. கேட்பதற்கு ஆயிரத்தெட்டு விடயங்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்வியை பாருங்கள், நீங்கள் என்ன ட்ரெஸ் இந்த மாதிரி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அதாவது ஊடகம் அப்படின்னா அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தங்கள் என்ன அப்படின்னா, ஊடகம் அப்படின்னா அகத்திற்குள் ஊடுருவி போய் மெய்ப்பொருள்களை காண்பதற்கு பெயர் தான் ஊடகம். அதாவது ஊடக வெளிச்சமே பாய்ச்சப்படாத விடயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விடயங்களுக்கு வெளிச்சம் பாய்ச்சி வெளி உலகத்திற்கு உண்மைத்தன்மைகளை கொண்டு வருவதற்கு பெயர் தான் ஊடகம். பாதிக்கப்படுகின்ற மக்கள் எத்தனையோ நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஊடக வெளிச்சமே கிடைச்சிருக்காது. அவங்க வந்து என்னுடைய பிரச்சனையை எப்படி அரங்கேற்றம் பண்ணணும், மக்கள் மத்தியில் எப்படி பேசுபொருளாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு இதுவுமே இருக்காது, ஒரு சென்ஸே இருக்காது, அவங்களுக்கு அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. அப்போ அந்த மாதிரி இருக்கின்ற விடயங்களில் போய் வெளிச்சம் பாய்ச்சி உண்மையை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு பெயர் தான் ஊடகம். ஊடகவியலாளருடைய வேலையும் கூட அதுதான். யாருமே வந்து நுழைய முடியாத இடத்துல இவங்க நுழைஞ்சு அதனுடைய உண்மைத்தன்மையில வெளியே கொண்டு வரணும், அவங்க நீதியை வாங்கி தரணும். ஆனால் இந்த புறம்போக்கு ஊடகவியலாளர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து வெயில் காலத்துக்கு போட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, அப்போ அந்த ஆளுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தனமாக இருக்கின்றது அப்படின்றத நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதனுடைய நீட்சியாக தான் தொகுப்பாளினி ஐஸ்வர்யா ரகுபதி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசின பேச்சு வந்து ரொம்ப ஒரு ஷார்ட்டான பேச்சாக இருந்தாலும் கூட உள்ளபடியே அதில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று உண்மைகள் வந்து உள்ளே ஒளிந்திருக்கின்றது. அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நான் ஆரம்பத்திலேயே ஒரு ஜோக்கரு, அதாவது வெளிச்சத்துக்காக புகழ் வெளிச்சம் ஊடக வெளிச்சம் தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு நபர் என் கழுத்தில் மாலை போட்டு அன்னைக்கு பண்ணார், நான் அப்போவே கண்டிச்சிருந்தேன் அப்படின்னா, அப்போவே நான் காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த விடயம் இங்கே வந்து நின்றுக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ ஆரம்பத்திலே முளையிலேயே கிள்ளி எறிய தவறியதன் விளைவு இந்த மாதிரி ஒரு கேவலமான பத்திரிகையாளர் இந்த மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறார். ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க, உங்களுக்கு நீங்கள் அந்த வீடியோ கூட நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு ஸ்டேஜில் பேசுகிறப்ப cool suresh இதே ஐஸ்வர்யா ரகுபதி அவர்கள் மேலே கழுத்தில் மாலையை போட்டு விட்ருவாப்புல, கிறுக்குத்தனமாக போட்டு விட்ருவாப்புல. அப்போ கூட அவங்க டென்ஷன் ஆவாங்க. இருந்தாலும் அவங்களுடைய ப்ரொஃபஷனல் மேடை நாகரிகம் கருதி ஓரளவுக்கு அதை டைஜஷன் பண்ண போ டைஜஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய முகபாவனைகள் பார்த்தாலே தெரியும். ஸோ அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. நான் அன்னைக்கே நான் வந்து தட்டி வச்சிருந்தேன், அன்னைக்கே இதை வந்து நான் வந்து தடுத்து நிறுத்தியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த விடயங்கள் இதுவரைக்கும் வந்து நின்றுக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து cool suresh மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஈராயிரம் ஆண்டு காலமாகவே இதான் நடந்துக்கு இருக்கு. பெண்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமாக நடந்துக்கு இருக்குது. ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து தடுக்க தவறியதன் விளைவுகள் இன்னைக்கு இந்த மாதிரி கேவலமாக கேள்வி கேட்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்து நிற்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. என்னடா அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு நீங்கள் கம்பேரிசன் பண்ணுற அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. அதாவது இந்த இடத்துல தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஒரு புத்தகத்தில் இருக்கிற சில விடயங்கள் நான் மேற்கோள் காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது லஜ ஹோமம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. லஜ ஹோமம் இந்து மதத்தினுடைய ஒரு திருமண நிகழ்வின் போது நடத்தப்படுகின்ற ஒரு ஹோமத்தினுடைய பெயர் தான் லஜ ஹோமம். இந்த லஜ ஹோமத்தில் சப்தபதி முறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சடங்கு வந்து இருக்குது.
நீங்கள் திருமண நிகழ்வு வந்து பார்த்துருப்பீங்க. அந்த திருமண நிகழ்வில் வந்து நடுவில் ஹோமம் வளர்ப்பாங்க. ஐயர்கள் உட்காந்துக்கிட்டு சுற்றி உட்காந்துக்கிட்டு இருந்து எண்ணெய் இருக்கிற நெய்யெல்லாம் ஊற்றி போட்டு ஒரு தீயை வளர்த்துக்கு இருப்பாங்க. அது பேர் லஜபதி ஹோமம். அந்த லஜபதி ஹோமத்தை சுற்றி யார் அந்த மணப்பெண்ணும் மணப்பையனும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஏழு அடி சுற்றி வருவாங்க. கரெக்டாக ஏழு அடி தான் வருவாங்க. இந்த ஏழு அடி எதற்காக வராங்க தெரியுமா? இந்த ஏழு அடி எதற்காக வராங்க அப்படின்னா, அதாவது திருமணத்திற்கு முன் முன்பாக தேவர்களுக்கு, தேவர்கள் அப்படின்னா ஆரியர்கள்லேயே வந்து ஒரு பொருளாதார வலிமை படைத்தவர்கள், ஒரு வலிமை படைத்தவர்கள், இவங்க எல்லாமே தேவர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தேவர்களுக்கு பெண்களை என்ன பண்ணணும்னா அனுப்பி வைக்கணும். பெண்கள் வந்து ஒரு ஒரு பருவம் எய்திய உடனே வந்து அந்த பெண்களை வந்து தேவர்களுக்கு அனுப்பி வைக்கணும். அந்த தேவர்கள் எந்த அளவுக்கு இந்த பெண்களை வந்து உபயோகப்படுத்த முடியுமோ தன்னுடைய இச்சைகளுக்கு ஏற்றவாறு உபயோகப்படுத்துவாங்க. அதற்கு பின்பாக அந்த பெண்ணுக்கு திருமணம் நடத்துவதாக இருந்தால் அந்த பெற்றோர் போய் இருக்கிற தன்ட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாமே கொடுத்து அந்த தேவர்கள் என்ன பொருள் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே கொடுத்து அந்த பெண்ணை மீட்டு கொண்டு வர வேண்டும். மீட்டு கொண்டு வந்து திருமணம் பண்ணி வைப்பாங்க. திருமணம் பண்ணுகின்ற பொழுது அந்த ஏழாவது அடி எடுத்து வைக்கிறாங்க தெரியுமா? அந்த லஜபதி ஹோமம், அந்த லஜ ஹோமத்தை சுற்றி ஏழு அடி எடுத்து வைக்கிறாங்க தெரியுமா? அந்த ஏழாவது சுத்து சுற்றி வருவதற்கு முன்பாகவே ஏற்கனவே அந்த பெண் ஒரு தேவர்கிட்ட இருந்தாங்க இல்லையா, அந்த தேவர் வந்து விருப்பப்பட்டா அந்த ஏழாவது அடி எடுத்து வைப்பதற்கு முன்னாடியே அந்த பெண்ணை வந்து கூப்பிட்டு வந்துக்கலாம், கூட்டி போய்க்கிறலாம். ஸோ இது வந்து என்னன்னா சப்தபதி முறை, சரிங்களா? இது எதற்காக மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, பெண்களை எந்த அளவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இச்சை பொருட்களாக இந்த ஆணாதிக்க சமூகம் பார்த்திருக்கின்றது அப்படின்ற நீங்கள் பார்த்தீங்க. அப்போ நம்ம அந்த காலத்திலேயே வந்து இந்த சனாதனத்தை நம்ம எதிர்க்காதன் விளைவு, இன்றும் கூட நம்ம சனாதனத்தை எதிர்க்காதன் விளைவு, இந்த ஆணாதிக்கங்கள் மெல்ல மெல்ல மீண்டும் துளிர்விட்டு கொண்டிருக்கின்றது. ஏதோ ஓரளவுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமா நம்ம கட்டுப்படுத்தி இருக்கிறோம். இங்கே இருக்கிற ஜனநாயகவாதிகளின் மூலமாக, இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் மூலமாக கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அப்போ இந்த சனாதனத்தை மீண்டும் பெரும் நெருப்பாக எரிய வைப்பதற்கு இது போன்ற கேவலமான பத்திரிகையாளர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இதை அப்படியே கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். ஐஸ்வர்யா ரகுபதி அவர்கள் சொன்ன அந்த ஸ்பீச்சை வந்து இந்த முறைகளோட நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அந்த காலத்தில் அந்த தொடக்கத்திலேயே நம்ம கட்டுப்படுத்தாததன் விளைவு இது எங்கே வந்து நிற்கிது பாருங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க தெரியுமா ஐஸ்வர்யா ரகுபதி அவர்கள். அதே தான் நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து பெண்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற அந்த சனாதன வன்முறைகளை வந்து கண்டிக்காம விட்டதன் விளைவுகள் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆணாதிக்க சமூகம் பெண்களை பார்த்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுருக்காங்க. ஏங்க ஒன்றும் கிடையாது. இப்போ ஒலிம்பிக் போட்டியில் இந்திய நாட்டை சார்ந்த ஒரு பெண் வந்து நீச்சல் போட்டியில் போய் வெற்றி பெற்று வந்துடுறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ வெற்றி பெற்று வந்த அந்த மங்கையை நம்ம என்ன பண்ணுவோம்னா தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஏன்னா நீச்சல் போட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க அந்த உடையை வந்து அணிந்திருப்பாங்க. அப்போ நீச்சல் போட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த உடையை அணிந்திருந்தாலும் கூட இந்திய நாட்டுக்கு பெருமை கிடைத்து விட்டது, தங்கத்தை அந்த பெண்மணி வென்று விட்டார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கண்ணோட்டங்கள் எதில் இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய வெற்றி மேலே தான் இருக்கும், மாறாக அவங்களுடைய உடை மேலே வந்து இருக்காது. ஸோ ஒலிம்பிக் போட்டியில் வெற்றி பெறுகின்ற அந்த பெண்ணுக்கு ஒலிம்பிக் போட்டி வந்து எப்படி ப்ரொஃபஷனோ அதே மாதிரி ஐஸ்வர்யா ரகுபதி அவர்களுக்கு இது ப்ரொஃபஷன்.
இப்போ இதே பத்திரிகையாளர் ஒலிம்பிக் போட்டியில் ஒருத்தவங்க வெற்றி பெற்றுறாங்க, இந்திய நாட்டுக்கு வந்து ஒரு தங்க பதக்கத்தை வாங்கி கொடுத்துறாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் எதுக்குங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் வந்து நீச்சலில் போனீங்க, உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்காக போட்டீங்களா, எதுக்காக போட்டீங்க அப்படின்னு கேட்டால் ஒட்டுமொத்த இந்தியர்கள் என்ன பண்ணுவாங்க, செருப்பை கழட்டி அடிப்பாங்க அந்த பத்திரிகையாளரை. அப்போ அதே மாதிரி தான் அவங்களுடைய ஐஸ்வர்யா ரகுபதி அவர்களுடைய இந்த ப்ரொஃபஷனை நோக்கி கேள்வி எழுப்பிய அந்த பத்திரிகையாளரை சக பத்திரிகையாளர்கள் செருப்பை கழட்டி அடிச்சிருந்துருக்கணும் அடிச்சிருந்துருக்கணும். அப்போ ஐஸ்வர்யா ரகுபதி அவர்களை நோக்கி கேள்வி கேட்ட அந்த பர்டிகுலர் பத்திரிகையாளர் ஏதோ ஒரு பிறல் புத்தியின் மூலமாக தான் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுகின்றது. ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம மொத்தமாக சொல்கிறதா இருந்தால் இது ஒரு ஆணாதிக்க சிந்தனை. இந்த ஆணாதிக்கனுடைய சிந்தனையுடைய பிறப்பிடம் எங்கே இருக்குது அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனாதனத்தில் இருக்குது. சனாதனத்தில் இருக்குது. இந்த சனாதனம் தான் யாரையும் சமமாக பார்க்காத அப்படின்னு சொல்லுது. இந்த சனாதனம் தான் ஆணுக்கு பெண் கீழானவள் அப்படின்ற மாதிரி கற்பிக்குது. அப்போ ஐஸ்வர்யா ரகுபதி அவர்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே தடுக்காதன் விளைவு தான் இங்கே வந்து நின்றுக்கோ அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அது முழுக்க முழுக்க உண்மை. நம்ம ஆரம்பத்திலே இந்த மாதிரி சனாதன சிந்தனைகளை அடித்து உடைக்காதன் விளைவு தான் ஆணாதிக்க சிந்தனைகள் இன்று வரை கூட தொடர்ச்சியாக நீண்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகின்றது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.